சார் வணக்கம் சார், கடத்தூர்லேருந்து பலகார கடை உமாசங்கர் சார்.
வணக்கம் உமாசங்கர், வணக்கம்.
ஏன் சார் இப்படி பண்றீங்க?
ஏன் சிரமப்படுத்திட்டுமா?
சார்? உண்மை சார்.
ஆ.
நல்லா பார்த்தீங்கன்னா எங்க அப்பாவுக்கு நான் துரோகம் பண்ண மாதிரி இப்போ ஒரு மன வலி இருக்கு சார் எனக்கு. இந்த தலைப்பு கேட்ட உடனே 10 நாளுங்க சார் அப்படியே கம்முன்னு படுத்துட்டார்.
ம்.
வாமிட் எடுப்பாரு, கம்முன்னு படுத்துட்டே இருப்பார்.
ம்.
கடைசி நேரத்துல கூட ஏதாவது மகங்கிட்ட பேசணும் அப்படின்னு அவர் நினைச்சாரோ என்னவோ எனக்கு தெரியல சார்.
ம்.
மகங்கிட்ட பேசினா அவன் கோபத்துக்கே வரும் அப்படின்ட்டு அது மனசுலயே வச்சு புழுங்கிட்டு இறந்தாருங்க சார்.
ம். ம். ம்.
எனக்கு அப்படியே அவரை எப்படின்னு நான் உண்மையிலே துரோகி மாதிரி தான் சார் நான் இப்ப நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா என்னுடைய தகப்பன் கடைசி நேரத்துல கூட மகன்கிட்ட பேசாம இருப்பாரு அப்படின்னு அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்குன்னு இப்ப கூட உணர்றேன் சார். ஒவ்வொரு நேரத்துல நம்ம துரோகி ஆயிட்டோமே பெத்தவங்களுக்கு அப்படின்ட்டு மனசே கேட்கறது இல்லை சார், கேட்க மாட்டேன்.
ம்.
இப்ப கூட பாத்தீங்கன்னா பேசுறது கூட எனக்கு வார்த்தை வரல சார்.
அப்பா கிட்ட.
ஏன்னா நானும் அப்பாவும் ஒரு பேசிக்க மாட்டேன் சார். அவருக்கு தனிப்பட்ட அன்பு இருக்கும்.
ம். ம்.
இருந்தாலும் பையன் வந்து ஏதாவது பேசுறேன்னா கோவப்பட்டு நம்ம மேல பேசுறான். பல முறை என்கிட்ட சொல்லியிருக்காரு, கோவப்பட்டு பேசாதடா, ஏன்டா இப்படி பேசுற அப்படின்னுவாரு.
ம்.
அவர் அந்த 10 நாள்ல வந்து நல்லாயிடுவாரு அப்படின்ட்டு தான் சார் நல்லா நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
ஆனா இப்படியா வரல எனக்கு தெரியல சார். என் கூட பிறந்த சகோதரி இறக்கும் பொழுது கூட இருந்தாலும் மனசு கஷ்டப்பட்டதில்லை சார். எங்க அப்பா பிறந்து மடி மேல வச்சு எடுத்து வச்சு பார்த்தாலும் போது எனக்கு அப்படியே மனசே கேட்கல சார். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன் சார் நானு. ஒரு கொஞ்ச நாள் கூட பேசியிருந்தாருன்னா நான் துரோகி மாதிரி தான் சார் இப்பயும் நினைக்கிறேன். அவர்கிட்ட பேசாம விட்டுட்டு போயிட்டாரு. அவரு மனசுல எவ்வளவு வெதும்பி போயிருப்பாரு, பையன் பேசலையோ செய்யலையோ அப்படின்னு நினைச்சிருப்பாருன்னு நினைக்கும் போது சார் நான் பச்சை துரோகி மாதிரி தான் சார். நிறைய முறை அந்த மாதிரி இருக்கும் பொழுது கூட ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு பார்த்துருக்கேன் சார். இந்த முறையும் நல்லா இருவாருன்னு டாக்டருங்கெல்லாம் கூட்டு போய் பார்த்து கூட கடைசி நேரத்துல விடிகலையில கைவிட்டு போயிட்டாருன்னும் பொழுது மனசே தாங்கள சார், துரோகி ஆயிட்டமே எங்க அப்பாவுக்கு அப்படின்ற மாதிரி தான் சார் மனசு கேட்குது.
சரி, நீங்கள் அப்பா கிட்ட ஏதாச்சும் சொல்லணும்னு தோணுதா? ஏதாச்சும் நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறது மனசில் என்ன இருக்கு?
அவர்கிட்ட நான் டெய்லி நான் அவரை பார்த்து கடவுளை கூட கும்பிட்றதில்ல சார்.
ம்.
தினமும் இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் போட்டோ தான் நான் கும்பிட்றேன். எங்க வீட்டுல கடவுள் எல்லாம் இருக்கிறாரு. இருந்தாலும் எங்க அப்பா இப்ப எனக்கு கடவுளா இருக்கட்டும் அப்படின்ட்டு அவர்கிட்ட தான் சார் நான் எல்லாமே வேண்டிக்கிறேன். இன்னும் வருதில்லை சார்.
ம். ம். ம்.
ஆனா அதுக்கு முன்ன எங்க அப்பா இருக்கும் பொழுது எங்க அப்பாவை கடவுளான்னு நான் நினைக்கல சார்.
ம். ம். ம்.
போன பின்னாடி தான் சார் நம்ம மனசு இப்படி எல்லாம் தோணுது. ஒரு கொஞ்ச நாள் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் இருந்திருப்பாரோன்னு எனக்கு மனசெல்லாம் இப்போ கூட அடிச்சுக்கிறேன் சார்.
ம். இல்லை,
அவர் இறந்து 1.5 வருஷம் ஆகி கூட
அதான் இருந்திருக்கிறது அப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா பேசியிருக்கலாமோன்னு தோணுமே.
சார் உண்மையிலே அவர்கிட்ட நான் சரியா பேசவே மாட்டேன்.
ம்.
வீட்டுக்கு நான் நேராக போவேன் வருவேன், அவ்வளவுதான்.
ம், ம், ம்,
ஆனா அவர் ஏதாவது அவன் பேசுவானா, நம்ம பேசினா கடுக்கடுனே திட்டுறானே அப்படின்றதான் சார்.
ம்.
அவர்கள் நிறைய விஷயங்கள் பேச மாட்டார் என்கிட்ட.
சரி, ஒரு மன்னிப்பு, ஒரு அப்பா கிட்ட ஒரு மன்னிச்சிருங்கன்னு ஒரு வார்த்தையாச்சும் காற்றாலையில சொல்லிருங்களேன்.
அன்னைக்கு கண்டிப்பா சார், இந்த மூலியமா எங்க அப்பா எங்க பக்கம் இருந்தா கூட அவர் மன்னிச்சுக்கிட்டேன் சார்.
ஆமா.
ஏன்னா மன்னிப்புன்றது வந்து பாத்தீங்கன்னா அவர் என்னைக்குமே நம்ம மேல கோச்சிக்கணதில்லை சார்.
ம், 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 ம்.
அவர் என்னைக்குமே
அதான் உண்மை. இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, கடைசியா சொன்னீங்க பாத்தீங்களா, என்னைக்கும் நம்ம மேல வருத்தப்பட மாட்டாங்க. ஆனா இருந்தாலும் நமக்கு ஒரு ஆமா.
சார் அவர் என்ன நினைப்பாருன்னா, எங்க அப்பா பல பேர்கிட்ட என் மகன் அடுப்புல நின்று கஷ்டப்படுறான், வேகறான், அவனுக்குன்னு ஏதாவது ஒரு தொழில் மாத்தி கொடுக்கணும் அப்படின்னு அவர்களை நினைச்சது சார்.
ம், ம், ம். ம், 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 ம்.
ஏன்னா பெத்த மகன் வந்து கஷ்டப்படுறான். எங்க அம்மாவும் இப்ப கூட நம்ம முன்சாமியா சொன்ன மாதிரி இவரு சொன்னார் பாருங்க, டைலர் சொன்ன மாதிரி எங்க அம்மா இப்ப கூட ஏதாவது கை கால் வலி உடம்பு வலின்னா, நீ ஒண்டி இருந்து எல்லாம் கஷ்டப்படுற, நான் உங்ககிட்ட ஒன்னும் சொல்லி நான் கஷ்டப்படுறதுதாடா அப்படின்னா அவங்களுக்கு கை கால் வலி உடம்பு வலி எந்த இதாக இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க சார்.
ம். ம், ம். ம், ம். ம், ம்.
இன்னைக்கு எங்க அம்மா அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா நீங்க கேளுங்க, விட்டுறாதீங்க. இதை இந்த ஒரு முன்ன ஆமா, ஆமா, ஆ.
இல்லை சார், நான் எங்க அம்மாவுக்கிட்ட இப்பயும் சொல்லுவேன், அம்மா எனக்கு என்னன்னு தெரியாதும்மா, நீ சொல்லு, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
ம். ம்.
நானு நீ எதுவுமே சொல்லாம இருந்தா எனக்கு காசு பணம் முக்கியம் இல்லை, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னா எங்க அம்மா வருத்தப்படும் சார்.
ம், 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 ம். ம்.
நான் உன்னை ஒண்டி ஏன்டா நான் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும்.
ம், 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 ம்.
ஆனா அவங்களும் இல்லைன்னா நம்மளாம் எப்படி சார் நம்மளாம் வாழ்றது?
சரி. சரி, நீங்க
நம்மளுக்கு அவங்கெல்லாம் மிகப்பெரிய கடவுள் சார்.
அங்க விட்டதை அம்மாவோட செஞ்சு அதை அந்த கடனை தீர்த்துருங்க. ஆமா.
கண்டிப்பா சார், வாய்ப்புக்கு நன்றி சார்.
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
மனசை ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணுல இருந்து தண்ணி இன்னைக்கு, ஆனா ஒரு மனசுல ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி.
அது அவ்வளோதாங்க, அவ்வளோதான். நாம அப்பா கிட்ட பேசிட்டோம், அப்பா கிட்ட சொல்லிட்டோம். அப்போ நீங்க எங்க கிட்ட பேசலைங்க, நீங்க எங்க கிட்ட பேசல, அப்பா கிட்ட பேசியிருக்கீங்க.
கண்டிப்பா ஒரு கண்டிப்பாங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி, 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 நன்றி.